16:15 இப்படி சொல்லுகிறது, அவர் அவர்களை நோக்கி, நீங்கள் மனுஷர் முன்பாக உங்களை நீதிமான்களாக காட்டுகிறீர்கள், தேவனோ உங்கள் இருதயங்களை அறிந்திருக்கிறார். தேவனோ உங்கள் இருதயங்களை அறிந்திருக்கிறார். நல்லா புரிந்து கொள்ளுங்க, நம்ம மனிதர்கள் மட்டும்தான். அவரோ நமக்காய் மனிதனாய் இறங்கி வந்திருந்தால் கூட அவர் தேவாதி தேவன், அவர் சர்வத்திற்கு மேலான தேவன், சகலத்தையும் அறிந்திருக்கிறவர், சகலமும் உண்டாவதற்கு முன்பிருந்திருக்கிறவர். அவர் நம்முடைய இருதயத்தை பார்க்கிறார். அதிக முக்கியத்துவத்தை நம்முடைய இருதயத்துக்கு, நம்முடைய யோசனைகளுக்கு, நம்முடைய எண்ணங்களுக்கு அவர் கொடுக்கிறவராய் இருக்கிறபடினாலே தேவனோ உங்கள் இருதயங்களை அறிந்து. நம்ம என்ன செய்கிறோம்? அதாவது ஆண்டவருடைய காரியம் என்று சொல்லி நினைத்து என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? சபை கூடுதல் என்று நினைத்து என்ன சொல்லி கொண்டிருக்கிறோம், செய்து கொண்டிருக்கிறோம்? ஆராதனை, ஜெபம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? உள்ளத்தை அவர் பார்க்கிறார். பாஸ்டருக்கு, ஊழியக்காரர்களுக்கு, அருகில் இருக்கிற சகோதர சகோதரிகளுக்கு, பெரும் கூட்டத்துல நாம் இருக்கும் பொழுது அவர்களுக்கு யாருக்கும் தெரியாத ஒன்று அவருக்கு தெரியும். என்னன்னா நம்முடைய இருதயத்தை அவர் பார்க்கிறார். ஏனென்று சொன்னால் அவர் தேவனாய் இருக்கிறார். நீதிமொழிகள் 21:2 சொல்லுகிறது, மனுஷனுடைய வழியெல்லாம் அவன் பார்வைக்கு செம்மையாக தோன்றும், கர்த்தரோ இருதயத்தை நிறுத்து பார்க்கிறார். கர்த்தரோ இருதயத்தை நிறுத்து பார்க்கிறார். மனுஷன் செய்யறதான வழி அது ஸ்பிரிச்சுவலா இருந்தாலும் பூமிக்குரிய காரியம், அவன் செய்யறதெல்லாம் அவனுக்கு நன்மையாய் தோன்றும். ஆண்டவர் எதற்காய் சொன்னார் என்பதை புரிந்து கொள்ளாதபடி ஓடுகிற கூட்டமாய் அநேகர் இருப்பார்கள். வசனம் சொல்லுகிறது, கர்த்தரோ இருதயத்தை நிறுத்து பார்க்க. இதை செய்கிறாய் என்று சொன்னால் எதற்காய் செய்கிறாய் என்று சொல்லி உன்னுடைய அந்த எண்ணம் என்ன என்று சொல்லி அவர் ஆராய்ந்து பார்க்க, நிறுத்து பார்க்கிறாராம். என்ன நோக்கம், என்ன பலன் இது வேண்டும் என்று சொல்லி அவன் செய்கிறான். காணிக்கையை கொண்டு வரானா, என்ன பலனை விரும்பி கொண்டு வருகிறான்? என்னை நேசித்து ஸ்தோத்திர இருதயத்தோடு கூட கொண்டு வருகிறானா? ஆராதிக்கிறது என்ன அர்த்தத்தோடு ஆராதிக்கிறான்? ஒவ்வொன்றையும் நிறுத்து பார்க்கிறவர் அந்த தேவன். ஆனபடினாலே ரிஸ்க். அவருடைய சமூகத்துக்கு வரும் பொழுது அவரை அறிகிற அறிவுக்கு முக்கியத்துவம் கொடுப்பது மிகவும் அவசியம். இல்லை என்று சொன்னால் ரிஸ்க். காரணம் என்னன்னா, மனுஷன் முகத்தை பார்க்கிறான், மனுஷனுடைய நடவடிக்கைகளை பார்க்கிறான், உங்களுடைய அங்க அசைவுகளை வைத்து அவன் கவனிக்கிறான். ஆண்டவரோ இருதயத்தை பார்க்கிறார். நீ எதற்கு வந்திருக்கிற, என்ன பேச போகிற, உன்னுடைய நோக்கம் என்ன, எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறார். ஆபத்தல்லவா? அவருடைய சமூகத்துக்கு வரும்பொழுது எவ்வளவு ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். 1 சாமுவேல் 16:7 முதல் பகுதி சொல்லுகிறது, மனுஷன் பார்க்கிறபடி நான் பாரேன். ஒரு ஊழியனோ பெரிய பாஸ்டரோ பார்க்கிறபடி நான் உன்னை பார்ப்பதில்லை. மனுஷன் முகத்தை பார்ப்பான். ஊழியனா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, நான் அவனுக்கு வெளிப்படுத்தினாதான் தெரியும். அவன் எப்படி பார்ப்பான்? உன்னுடைய முகத்தை பார்க்கிறான். கர்த்தரோ இருதயத்தை பார்க்கிறார். ஹல்லேலூயா.
அப்படிப்பட்ட ஆண்டவர் அல்லவா நாம் ஆராதித்து கொண்டிருக்கிறோம். ஒரு ஊழியக்காரனிடத்துல உன்னை குறித்து வெளிப்படுத்தினால்தான் அவனுக்கு தெரியும். ஆனால் ஆண்டவரோ எப்பொழுதும் உன் இருதயத்தை பார்த்து கொண்டிருக்கிறார். நீ யாரை வேணா ஏமாற்றிடலாம், ஆண்டவரை ஏமாற்ற முடியாதல்லவா? இந்த காரியங்களின் நிமித்தமாய் ஆண்டவர் சொல்லுகிறார். என்ன சொல்றார் தெரியுமா? என்னை அறிகிற அறிவு எனக்கு முக்கியம், அதுக்கு முக்கியத்துவத்தை கொடு. காரணம் என்ன தெரியுமா? நீங்க ஆண்டவரை அறிகிறதான அறிவுக்கு அதிக முக்கியத்துவத்தை நீங்கள் கொடுக்க ஆரம்பிப்பீர்கள் என்று சொன்னால் பல காரியங்களை நம்ம கற்றுக்கொள்ளலாம். நீ யார் என்பது, நான் யார் என்பது, நாம் யார் என்பதான காரியத்தை அறிந்து கொள்ள முடியும். ஆராதிக்க அறிந்து கொள்வோம், ஜெபிக்க அறிந்து கொள்வோம், எப்படி துதிக்கணும், எதற்காய் துதிக்கணும் என்று அறிந்து கொள்வோம், ஊழியம் செய்யறதுக்கு அறிந்து கொள்வோம், பரிசுத்தமாய் வாழ்வதற்கு அறிந்து கொள்வோம், எப்படி பேசுவோம் அறிந்து கொள்வோம். ஆனா மனுஷன் ஆண்டவரை அறிகிற அறிவை விட்டு இதெல்லாம் தேடுவான். எப்படி பரிசுத்தமாய் ஜீவிக்கணும், புக்கை பாரு, 10 காரியங்களை செய்தால் பரிசுத்தமாய் இருக்க முடியும். ஓடுவான். எப்படி பிரசங்கம் பண்றது? ஆண்டவரை அறிகிற அறிவுக்கு முக்கியத்துவம் கொடு. பிரசங்கம் பண்ண உனக்கு தெரியும், உனக்கு தெரிய ஆரம்பிக்கும். ஆண்டவரை அறிகிற அறிவுக்கு முக்கியத்துவம் கொடுக்காம நீ யாருன்னே உனக்கு தெரியாது. நீ எண்ணுவதற்கு மேலாக உன்னை எண்ணிக்கொண்டிருப்பாய், பிரயோஜனம் இல்லையே. ஆண்டவரை அறிகிற அறிவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் பொழுது நான் சாதாரணமானவன், மேன்மை பாராட்ட என்னிடத்துல ஒன்றுமில்லை என்கிறதான அறிவு முதலாவது வருமே. அதை தான் ஆண்டவர் எதிர்பார்க்கிறார் அல்லவா? அன்பு செலுத்த அறிந்து கொள்ளுவாய். அன்பு செலுத்த நீ பயங்கர கஷ்டப்பட வேண்டாம். ஆண்டவரை அறிகிற அறிவு உனக்கு வந்தது என்று சொன்னால் அவரிடத்தில் எப்படி அன்பு செலுத்த வேண்டும், மற்றவர்களிடத்தில் எப்படி அன்பு செலுத்த வேண்டும் என்பதை நீ அறிந்து கொள்ளுவாய். அப்ப இது மிக மிக முக்கியம் அல்லவா? கனி கொடுக்க நீ பிரயாசப்படுவதை காட்டிலும் ஆண்டவரை அறிகிற அறிவு உனக்கு வந்தது என்று சொன்னால் கனி கொடுக்கிறவனாய் நீ மாறுவாய். அதான் எதிர்பார்க்கிறார். ஒரே காரியத்தில் ஆண்டவர் எவ்வளவு வைத்திருக்கிறார் பாருங்க. இதை தேடி அதை தேடி இதை தேடி ஓடுவதற்கு காட்டிலும் நீ என்னை தேடுவாயானால் பிழைப்பாய். ஆனால் ஆண்டவர் சொல்றாரு, பலிகளை பார்க்கிலும் இரக்கத்தையும் தகன பலிகளை பார்க்கிலும் தேவனை அறிகிற அறிவையும் நான் விரும்புகிறேன். அப்ப நம்ம ஒப்பு கொடுப்போமா?